Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தமிழக அரசியலையும் தலைகுனிய வைத்திருக்கிறார்கள் சில அரசியல்வாதிகள், சில சட்டமன்ற உறுப்பினர்கள். இன்னைக்கு tamilnadu சட்டமன்றத்தில் கீழ்வேலூர் CPIM MLA Nagai மாலி அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டு MLA-க்கள் செய்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதில் ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விசிகவுனுடைய திருப்போரூர் தொகுதி MLA SS Balaji அவர்களும், இன்னொருவர் பாமகவினுடைய சேலம் மேற்கு MLA Aruldas அவர்களும். இந்த பாமகவும் விசிகாவும் அரசியல் களத்தில் எந்த அளவுக்கு ஒரு எலியும் பூனையுமா இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அந்த இருவர் இன்னைக்கு சட்டமன்றத்தில் சிரிச்சு சிரிச்சு பேசுறத நீங்க பார்க்கணும். சரி, சிரிச்சு சிரிச்சு பேசுறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனால் அப்படி நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு மிக மூத்த சட்டமன்ற உறுப்பினர் பாஜகவினுடைய மொடக்குறிச்சி MLA திருமதி saraswati அவர்களுக்கு எவ்வளோ பெரிய சங்கடத்தை இவங்க ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். அவங்க ஒரு பெண்மணி, வயதுல முதியவர், ஒரு டாக்டர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் அவங்க எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு சங்கடமாக வந்து கூனி குனிஞ்சு உட்காரக்கூடிய ஒரு நிலைமையை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திலே இவ்வளவுதான் இவங்களுடைய டிசிப்ளின் அப்படின்னு சொன்னால், சமுதாயத்தில் போய் இவங்க சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை, மக்களின் பிரச்சனைகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்புது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு கீழ்வேலூர் MLA பேசிட்டு இருக்காரு இல்லையா, அவர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த MLA பேசும்போது இத்தனைக்கும் இவர்களுடைய கூட்டணி கட்சி, அதாவது SS Balaji vck அவருடைய கூட்டணி கட்சி, அந்த கூட்டணி கட்சி MLA அவர் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசும்போது அதை கூட காது கொடுத்து கேட்காமல் பின்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசுறது ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை, ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று, ஒரு பெண் சட்டமன்ற உறுப்பினருக்கு நடந்த இந்த துயரமான சம்பவம். இன்னொன்று, ஒரு முக்கியமான பிரச்சனையை பேசும்போது அதற்கு காது கொடுத்து கேட்காதது. ஸோ சட்டமன்ற உறுப்பினர்களாக SS Balaji அவர்களும் அருள்தாஸ் அவர்களும் அவங்களுடைய கடமையை வந்து தவறி இருக்காங்க, ஒரு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு மினிமம் டீசென்சியை மெயின்டைன் பண்ணாத அளவுக்கு ஃப்ரீயாக விட்டுருக்கக்கூடிய அப்பாவும் இதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. நம்ம பார்த்துருக்கோம், தமிழக சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர்களால் ஏற்படுத்தப்பட்ட அவமானங்கள் என்ன ஏது அப்படின்னு சொல்லி அதனுடைய தொடர்ச்சியாக தற்பொழுது இதுவும் ஏற்பட்டிருக்கு. ஸோ சட்டமன்றத்தை கோவிலாக மதிக்க வேண்டியவர்கள் சட்டமன்றத்தை ஒரு கழகமாக பார்க்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் இது அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.